வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ சிங்கப்பூர் போலீஸ் வந்து சென்ற மாதம், அதாவது ஜூன் மாதம் 2025 ஒரு அதிரடி நடவடிக்கை எடுத்தாங்க. எடுத்து அதில் வந்து இந்த சட்டவிரோதமாக இந்த பாலியல் சேவை வழங்குறாங்க இல்லையா, அந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் ரெய்ட் பண்ணாங்க. ரெய்ட் பண்ணி ஒரு 20லேருந்து 30 பேர் வரைக்கும் பிடிச்சிட்டாங்க. அதாவது சிங்கப்பூரில் வந்து பாலியல் சேவைங்கிறது சட்டவிரோதம்னு சொல்லலை, சட்டவிரோதம்னு கிடையாது சிங்கப்பூரில். இந்த கேலாங்னு ஒரு ஏரியா இருக்குது, அதுதான் ப்ராமினன்ட் ரெட் லைட் ஏரியா மாதிரி. அங்கே வந்து இந்த மாதிரி சேவைகளுக்கு வந்து அனுமதி உண்டு. அதாவது உரிமம் வாங்கின எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ் தான் அந்த புரோத்தல் சொல்கிறோம் இல்லையா, அந்த பாலியல் சேவை நிறுவனம், அது வந்து அரசாங்கத்துக்கிட்ட அனுமதி வாங்கியிருக்கணும், லைசன்ஸ் வாங்கியிருக்கணும். வாங்கினாதான் அவங்க மாத்திரம் அந்த சேவையை வழங்க முடியும். ஸோ அதுக்கு நிறைய கண்டிஷன்ஸ் இருக்குது. அதாவது அதில் ஈடுபடுற பெண்களுக்கு வந்து மெடிக்கல் எக்ஸாமினேஷன் ரெகுலராக பண்ணணும். அப்புறம் வந்து ஒரு மெடிக்கல் கார்டு அவங்க வந்து வச்சுக்கணும். அது தவிர வேறு என்ன கண்டிஷன்ஸ்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து லைசன்ஸ் எல்லாம் பண்ணக்கூடாது. So licence is a must. Second thing வந்து இந்த வாடிக்கையாளர்களை அவங்க கூப்பிடக்கூடாது. வெளியில் நின்றுட்டு வா வா வான்னு கூப்பிடுறது, சொலிசிட்டேஷன் சொல்கிறோம் இல்லையா, அது பண்ணக்கூடாது. அப்புறம் மூணாவது வந்து இந்த பிம்ப்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது சில இந்த கமிஷன் ஏஜென்ட் மாரி இருப்பாங்க. அவங்க வந்து ஆள் பிடிச்சி கொடுப்பாங்க இந்த கேர்ள்ஸுக்கு இந்த சேவை வழங்குறதுக்கு. அவங்களுக்கு ஒரு கமிஷன் மாதிரி போகும். ஸோ அதுவும் வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. அந்த மாதிரி அவங்க செய்ய முடியாது. அப்புறம் வந்து அந்த வயது குறைந்த பெண்கள் வந்து இதில் ஈடுபட முடியாது. அப்புறம் வந்து இவங்க விளம்பரப்படுத்த முடியாது. அதாவது தன்னுடைய சேவையை வந்து விளம்பரப்படுத்த முடியாதவங்க, அதுவும் தடை செய்யப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் இருக்கிறதுனால நிறைய பேருக்கு வந்து இதை மீட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, முதல்லலாம் என்ன பண்ணாங்கன்னா, இந்த வேறு பேரில் வந்து கம்பெனி ஓப்பன் பண்ணாங்க. அதாவது ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படிம்பாங்க. அதாவது காலை வந்து பிடிச்சி விடுறோம் அப்படின்னு ஒரு சேவை உண்டு, நிறையா உண்டு சிங்கப்பூரில் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜின்னு. அதான் சில பேருக்கு நடந்து நடந்து கால் வலிக்கும் இல்லையா, அது வந்து அந்த பாதங்களை வந்து பிடிச்சி விட்டு மசாஜ் பண்ணுறது. அப்புறம் பாடி மசாஜும் இருக்குது. அதாவது ரொம்ப உடம்பு வலிச்சதுன்னா தோள் massage, back massage, hip massage அதெல்லாம் பண்ணுற சேவைகள் உண்டு. அது தவிர வந்து அந்த ட்ரெடிஷ்னல் சைனீஸ் மெடிசன் அப்படின்னு பேர் போட்டுப்பாங்க. போட்டுன்னு அதில் வந்து இந்த மாதிரி சேவைகளை வழங்குவாங்க. இதெல்லாமே வந்து ஒரு ஃப்ரண்ட் தான், ரியல் இல்லை.
இப்போ வந்து போலீஸ் அதையும் வந்து பிடிக்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் லேட்டஸ்ட்டாக அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த முடி திருத்தகம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, சலூன், Hair Saloon அப்படின்னு போர்டு மாட்டிட்டாங்க. ஹேர் சலூன்னு போர்டு மாட்டிட்டு அதில் இந்த கேர்ள்ஸ் எல்லாம் இருப்பாங்க. ஸோ கஸ்டமர்ஸ் வந்தாங்கன்னா தெரியும் அவங்களுக்கு, இது வந்து இந்த மாதிரி சேவை தான், ஹேர் கட்டிங்க்காக அவங்க போகிறதில்ல, இந்த வேறு சேவைக்காக தான் போவாங்க அவங்க. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த போலீஸ் வந்து இந்த மாதிரி சலூனை வந்து ரெய்ட் பண்ணிச்சு மோஸ்ட்லி. இதில் வந்து நிறையா பெண்கள் மாட்டினாங்க. அந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஓனரும் மாட்டினார். இந்த சில பெண்களுக்கு வந்து ஒர்க் பர்மிட்டே இல்லை. அவங்க வெளிநாட்டிலேருந்து வந்திருக்காங்க, ஆனால் இந்த தொழிலுக்கு தான் வந்திருக்காங்க. ஸோ ஒர்க் பர்மிட் இல்லை. ஒர்க் பர்மிட் இல்லாமல் அவங்க வேலை செஞ்சாங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆபத்து. அவங்களுக்கு 2 இயர்ஸ் வரைக்கும் ஜெயில் கிடைக்கும், $20,000 வரைக்கும் ஃபைன் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி சில பெண்கள் வந்து மாட்டிகிட்ருக்காங்க. அப்புறம் சில பேர் இந்த லைசன்ஸ் இல்லாமலே அந்த ப்ராத்தல் நடத்தியிருக்காங்க. அப்புறம் சில இதுக்கெல்லாம் வந்து இந்த டைமிங் உண்டு, இந்த டயத்துல இந்த டயத்து வரைக்கும் தான் நீங்கள் ஆப்ரேட் பண்ணலான்னு. அவங்க அதையும் மீறி 24 ஹவர்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து இந்த ஃபயர் சேஃப்டி ப்ரிகாஷன்லாம் எடுக்கலை, அதுவும் ஒரு குற்றம் தான். அந்த மாதிரி நிறைய குற்றங்களில் வந்து இவங்க டிடெக்ட் பண்ணியிருக்காங்க போலீஸில். பண்ணிவிட்டு வந்து இப்போது சார்ஜ் பண்ண போகிறாங்க அவங்கள. ஸோ அவங்க போலீஸ் ரெய்ட் பண்ணும்போது அங்கே சில கஸ்டமர்ஸ் உக்காந்துருக்காங்க. அதாவது அவங்க வந்து அந்த சேவைக்கு தான் வந்திருக்காங்க அவங்க. இப்போ போலீஸ் ரெய்ட் பண்ணிடுச்சின்னு தெரிஞ்ச உடனே அவங்க வந்து ஆக்சுவலாக அந்த சேவை கிடைக்காது கண்டிப்பாக, ஏன்னா போலீஸ் வந்து கைது பண்ணிட்டு போயிடும். இருந்தாலும் அவங்க உக்காந்துட்டு இருந்தாங்க அங்கே. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா அந்த ரீஃபண்ட் வாங்கலை, ஏன்னா பணம் கட்டிருப்பாங்க. இதெல்லாம் வந்து முதல்லயே பணம் கட்டணும். ஸோ அட்லீஸ்ட் நமக்கு ரீஃபண்டு கிடைக்கும்னு சொல்லிட்டு அவங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்களாம். இந்த மாதிரிலாம் போட்டிருக்காங்க பேப்பரில். இதெல்லாம் கேட்குறதுக்கு நமக்கு ரொம்ப ஒரு வியப்பாக இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் பார்த்தோம்னா இது சட்டவிரோத செயல், அதனால் வந்து காவல்துறை நடவடிக்கை எடுக்கிறது ரொம்ப சரின்னு தான் தோணுது. அதே நேரம் ஒரு ஹியூமானிட்டேரியன் ஆஸ்பெக்டில் பார்த்தீங்கன்னா இந்த பெண்கள்லாம் பாவம் எங்கேருந்தோ வந்திருப்பாங்க, சைனாலேருந்து வந்திருப்பாங்க, தாய்வானு, மலேசியா அங்கேருந்து வந்திருப்பாங்க. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா வயிற்று பழப்பு தான், வேறு ஒன்றும் இல்லை. வயிற்றுக்கு பணம், சாப்பாட்டுக்கு பணம் வேணும் இல்லையா? அதனால அவங்களுக்கு வந்து வேறு எந்த விதமான ஒரு மணி ஏர்னிங் பிஸ்னஸும் தெரியாது அவங்களுக்கு. அதனால் உடம்பை வச்சு பழைக்க வந்திருக்காங்க. இது ரொம்ப கன்றாவியாக இருக்குது. இது வேர்ல்ட்ஸ் ஓல்டஸ்ட் ப்ரொஃபஷன் அப்படிம்பாங்க. இது வந்து நிறைய எக்ஸ்ப்ளாய்டேஷன் நடக்குது. இது இருந்தாலும் அவங்களும் வில்லிங்காக வராங்க. ஸோ இங்கே சிங்கப்பூரில் எதுக்கு கவர்மெண்ட் வந்து இதை கண்டும் காணாமலும் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னா நிறைய வெளிநாட்டு ஊழியர்கள் வேலை செய்கிறாங்க. அதாவது ஃபியூ மில்லியன் வெளிநாட்டு ஊழியர்கள் வந்து வேலை செய்கிறாங்க, 2 மில்லியன் 3 மில்லியன் வரைக்கும். ஸோ அவங்கள முக்கால்வாசி பேர் வந்து ஒரு தனி ஆளாக இருப்பார், ஃபேமிலியோடு இருந்திருக்க மாட்டார். எதர் கல்யாணம் ஆகிருக்காது, இல்லைன்னா ஃபேமிலியோடு வந்திருக்க மாட்டார், அவர் மாத்திரம் வந்திருப்பார். ஸோ அந்த மாதிரி ஆட்கள் வந்து தொடர்ந்து மாத கணக்கில் இங்கே இருக்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த உடம்புல அந்த சில அர்ஜஸ் வரும்.
ஸோ அதுக்கு வந்து அவங்க வடிகால் தேடுவாங்க. ஸோ இந்த அதுக்கு வடிகாலாக தான் இந்த மாதிரி இருக்கணும், இதை லீகலாக பண்ணிடலாம் அப்படின்னு தான் கவர்மெண்ட்டில் வந்து ஒரு பண்ணியிருக்காங்க. ஏன்னா லீகல் இது இல்லீகல் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன், அப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க, ரோட்டில் போகிற வர்ற பெண்கள் பின்னால் போக ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா யங் ஏஜ் 20, 28 அந்த ஏஜில் இருப்பாங்க, அவங்களால அடக்க முடியாது. அதனால் வந்து அவங்க ரோட்டில் போகிற குடும்ப பெண்களை வந்து பின்தொடர ஆரம்பிக்கலாம். அதனால் ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துடும். அதனால தான் அரசாங்கம் என்ன பண்ணிட்டுன்னா, இது வந்து கொஞ்சம் ஒரு ஒரு கண்டும் காணாமலும் விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்காங்க. அதே நேரம் வந்து இதுக்கு இந்த ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. அதாவது எக்ஸ்ப்ளாய்டேஷன் நடக்கக்கூடாது பெண்களை, அவங்களே வில்லிங்காக வந்தாங்கன்னா இந்த ரூல்ஸுக்கெல்லாம் அவங்க வந்து கட்டுப்பட்டு அதுக்குள்ளே ஆப்ரேட் பண்ணாங்கன்னா நடந்துக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருக்காங்க. என்ன இருந்தாலும் இந்த பெண்கள் மீது நம்ம வந்து ஒரு பரிதாப உணர்ச்சி தான் கொள்ளணும். ஏன்னா அவங்க வேறு ஏர்ன் பண்ணுறதுக்கு வேறு எந்த விதமான ஒரு வழியும் இல்லை. அவங்களுக்கு உடம்பு இருக்குது, அழகாக இருக்காங்க. ஸோ அதை வந்து ஒரு முதலீடாக போட்டுட்டு பண்ணுறாங்க. இதுலேயே நிறைய ஹை கிளாஸ் இதெல்லாம் இருக்காங்க. அதாவது ரஷ்யா, உக்ரைன் அங்கேருந்துலாம் வர்ற பெண்கள் இருக்காங்க. அவங்க வந்து சோஷியல் விசிட்டில் வருவாங்க, லீகலாக வருவாங்க. அவங்க பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலில் தங்கிப்பாங்க. அவங்க வந்து இப்போல்லாம் என்னென்னா அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணக்கூடாதுன்னு கவர்மெண்ட்டில் சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ ஆன்லைனில் அட்வர்டைஸ் பண்ணுறது யாருமே தடுக்க முடியாது. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எஸ்கார்ட் சர்வீஸ் அப்படின்னு போடுவாங்க. அதாவது நீங்கள் வந்து வெளியே போய் ஊர் சுற்றி பார்க்கணுன்னா நாங்கள் கூட உங்களுக்கு வந்து ஒரு கம்பெனி கொடுக்குறோம், துணைக்கு வரோம், எஸ்கார்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு சர்வீஸ். அவங்களே ஃபாரினர்ஸ் தான், அவங்க எப்படி லோக்கல் ஆளை எஸ்கார்ட் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இருந்தாலும் எஸ்கார்ட் சர்வீசஸ்னு போட்டுருவாங்க. அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து அப்ரோச் பண்ணுவாங்க. சரி, 1 டே உங்க கூட இருக்கேன், 2 டேஸ் உங்க கூட இருக்கேன், இவ்வளோ ரேட்டு $600, $1000 அப்படின்னு ரேட்டு போட்டுப்பாங்க. அது ஒத்து வந்துச்சுன்னா இவர் வந்து கொடுப்பாரு. அதான் ஒரு நபர் சொல்லியிருக்காரு, அதாவது நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணுறீங்க, எவ்வளோக்கு எவ்வளோ டிமாண்ட் இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ சப்ளை இருக்கும், உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது அரசாங்கத்தால் அப்படிங்கிற மாதிரி அவர் பதிவு போட்டிருக்காரு. ஸோ இது வந்து ஒரு கேட் அண்ட் மவுஸ் கேம் தான். இதில் வந்து யாரும் ஃபைனலாக வின் பண்ணணும்னு சொல்ல முடியாது. இவங்க வந்து கொஞ்சம் துரத்துவாங்க, அவங்க கொஞ்சம் ஓடுவாங்க, அவங்க வேறு மெத்தடாலஜி வந்து அவங்க மாற்றிப்பாங்க. இப்போ நேற்று வரைக்கும் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி, பாடி இது, அக்யூபஞ்சர் இந்த மாதிரிலாம் கூட போட்டுப்பாங்க. இன்றைக்கி வந்து ஹேர் ட்ரெஸ்ஸிங் சலூன் அப்படின்னு போட்டுக்கிறாங்க. அது பின்னால் இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடக்குது. ஸோ நாளைக்கு எப்படி வரும்னு தெரியாது நமக்கு. இந்த மாதிரி கம்பெனி கொடுக்குறோம், உங்களுக்கு எஸ்கார்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. ஸோ எப்படி எப்படி அவங்க ஃப்யூச்சரில் எப்படி திங்க் பண்ண போகிறாங்கன்னு தெரியாது. அதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும் நம்ம. ஸோ நம்ம மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.